அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் பணம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றா இருக்குது. அதனால் இந்த பணத்தை தேடி தான் எல்லாரும் ஓடிட்டுருக்கோம். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த பணம், அதாவது செல்வம் நம்மக்கிட்ட பெருகுவதற்கு என்ன வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே செல்வத்தை தேடி தான் போயிட்டுருக்கோம். எல்லாருமே செல்வத்தை தேடி போனாலும் ஒரு சில நபர்களுக்கு செல்வங்கிறது கிடைக்குது, ஒரு சில நபர்களுக்கு அந்த செல்வங்கிறது கிடைக்கல. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருடைய மனநிலையுமே வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? செல்வத்துக்கும் மனநிலைமைக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் சம்பந்தம் இருக்குது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிறோம். ரெண்டு பேரும் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். ஒரு நபர் வந்து நம்ம அந்த தவறை பண்ணிட்டோமோ, மாட்டிக்கிறோமோ, எல்லாருக்கு முன்னாடி தெரிஞ்சிருமோ, மாட்டிக்கிறோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் அப்படி ஒரு விஷயம் நடக்காத மாதிரியே இருப்பாங்க. எதை பற்றியுமே கவலை இருக்காது அவங்களுக்கு, அது அப்படி ஒரு விஷயம் நடக்காத மாதிரியே இருப்பாங்க. ஆனால் இந்த பயந்தாங்க இல்லையா, அவங்க நினச்ச மாதிரியே அந்த விஷயத்தில் மாட்டிக்கிடுவாங்க. சரிங்களா? இதே பயப்படாமல் இருக்காங்க இல்லையா, எதை பற்றியுமே கவலைப்படாமல், அவங்க அந்த பெரிய பிரச்சனைகளில் மாட்டவே மாட்டாங்க. புரியுதுங்களா? காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு பேருடைய மனநிலை தான். அதாவது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நீங்கள் மனசில் எந்த விஷயத்த உறுதியாக நம்புறீங்களோ அந்த விஷயத்தை அது கொடுக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் உங்களிடம் தெய்வம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெய்வத்துடைய சக்தியை நீங்கள் உணர்வீங்க. அதே போல் என்னால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் உங்ககிட்ட செல்வம் வந்து சேரும். இதே இது அந்த சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பயம், பதட்டம், அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு அந்த மாதிரியான ஒரு இது இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படியே ஆகும், உங்களால் பணம் சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? இப்போ என்னுடைய மனநிலையை நான் உறுதியாக வச்சுக்கிட்டேன், நம்பிக்கையோடு நான் இருக்கேன், உறுதியாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னா கூடுதல் சப்போர்ட் அதுக்கு தேவைப்படும். சரிங்களா? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சப்போர்ட் அதுக்கு தேவைப்படும். அதுக்கு ஒரு சில தாந்திரிக முறைகளை வந்து குருமார்கள் தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. அந்த தாந்திரிக முறை என்ன அப்படின்னா, எப்போதுமே ஒரு நபர்கிட்ட நீங்கள் பணம் வாங்குறீங்க, அது கடைகளில் இருக்கட்டும், யார்ட்டையும் கடை வாங்கினாலும் சரி, இல்லை கடையிலேருந்து ஒரு சில்லறை மாற்றிட்டு மீதி வாங்கினாலும் சரி, யாருக்கிட்ட இருந்து ஒரு ரூபா காயின் வாங்கினாலும் சரி, அப்படி வாங்கும்போது அந்த பணத்தை தொடும்போதே ஓம் கிளியும் நம சிவாய அப்படிங்கிற மந்திர பீஜத்தை சொல்லிட்டு, அதை கண்ணை மூடி ஒரு நிமிஷம் ஓம் கிளியும் நம சிவாய அப்படிங்கன்னு அந்த பணத்தை நீங்கள் வாங்குறதும், இல்லை ஓம் கிளியும் மகாலட்சுமி வாவா ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வாங்குறதும், இது மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட செல்வம் பெருகும் அப்படின்னு மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய வீட்டிலேயோ நீங்கள் பணத்தை கொண்டு போய் வைக்க போகிறீங்க, அது யாருடைய பணமாக இருக்கட்டும், பணத்தை கொண்டு போய் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஓம் கிளியும் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஓம் கிளியும் மகாலட்சுமி வாவா ஸ்வாஹா அப்படின்னு மந்திரத்தை சொல்லி அந்த பணத்தை நீங்கள் வைக்கலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது ஆல்ரெடி உங்களுடைய மனசும் ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக நம்பிக்கையோடு இருக்குது. அப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா வைப்ரேஷனை கொடுக்கும். சரிங்களா? அந்த செல்வத்தை பெறுவதற்கு எக்ஸ்ட்ரா வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்போ செல்வம் உங்களுக்கு சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மந்திரங்களை, அதாவது நான் சொன்ன இந்த மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் தராத மாதிரி இருக்கும். ஆனால் இதே விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்க கடைபிடிக்க உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ள ஏகப்பட்ட மாற்றங்கள் உண்டாயிருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரங்கள் உங்களுக்கு, ஏன்னா மகாலட்சுமி செ மந்திரத்தை ஜபிக்கும்போது செல்வம் மட்டும் பெருகாது, நாலு பேர் வசமாவாங்க, அதாவது மன்னர்கள் கூட வசமாவாங்க அப்படின்ற சுவடிகளில் குறிப்பு இருக்குது. சரிங்க? அதாவது ராஜாக்களும் வசமாவாரே அப்படின்னு. ஏன்னா மற்ற சு நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் நமக்கு வசியமாவாங்க, பீடைகள் நீங்கும். ஏன்னா மகாலட்சுமியுடைய மந்திரத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி உண்டு. இந்த மந்திரத்தை நம்ம வந்து பணத்தை வாங்கும்போது மட்டும்தான் சொல்லணுமா, மற்ற நேரத்தில் தியானத்துலலாம் உட்காந்து சொல்லக்கூடாதா அப்படின்னா கிடையாது. நீங்கள் விடியற் காலையில் தியானத்தில் அமர்ந்தும் இந்த மந்திரங்களை பிரயோகம் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிராமங்கள்லையா இருக்கட்டும் நகர்ப்புறங்களையும் ஒரு சுபகாரியம் நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னா வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா மாவிலைகள் தொங்க விடுவாங்க. மா மா இலைகள் இருக்கு இல்லையா, அதை கட்டி தொங்க விடுவாங்க.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு. இந்த மங்களகரம் அப்படின்னா மகாலட்சுமியுடைய வரவு இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நம்ம பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாவிலைகள், சரிங்களா, மா இலைகளை பணம் வைக்கக்கூடிய இடங்களை வைக்கலாம், வச்சிருக்கலாம். அரச இலைகளையும் அதே போல் பணம் வைக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் வைக்கலாம். அதே போல் சந்தனம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடங்கள்ல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பரிகாரங்கள், இந்த தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய மனசு வந்து நான் சொன்ன மாதிரி உறுதியான அந்த நம்பிக்கையில் இருக்காது. நம்மளால சம்பாதிக்க முடியும்பா, பணம் என்ன பணம், அதெல்லாம் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க இருக்க மாட்டாங்க. பணம் சம்பாதிக்கணுமே அப்படின்னு ஒரு பயம் பதட்டத்திலே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக பணம் செல்வங்கிறது வந்து சே சேரும். இப்போ உங்களுடைய மனசும் சரியான ஃபோக்கஸில் இருக்கணும். மந்திர பிரயோகமும் இல்லை இது மாதிரி தாந்திரிக பரிகா பரிகாரங்களும் நம்ம கூடுதல் சப்போர்ட்டாக தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வம்ங்கிறது நம்மளை வந்து சேரும். அதே போல் இந்த இது மாதிரி தங்கமாக இருக்கட்டும், பணங்காசுகளாக இருக்கட்டும், தங்க நகைகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உரிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில யாருக்கும் எப்போதுமே செல்வத்தை கொடுக்காதீங்க. சரிங்களா? கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பற்றாக்குறை உண்டாகும். சரிங்களா? நமக்கு ஏதாவது தடுமாற்றம், செல்வத்தில் ஒரு தடுமாற்றம், பற்றாக்குறை, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் புதன்கிழமை எப்போதுமே யாருக்கும் செல்வம் பணம் கொடுக்கறது, நகைகள் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாதீங்க. இது மாதிரி நான் சொன்ன இந்த ஒரு சில விஷயங்களை மட்டுமே நீங்கள் கடைபிடிச்சாலே போதும். இருக்கிற எல்லா தாந்திரிக பரிகாரங்களையும் போட்டு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சரிங்களா? ஏதாவது ஒரு சில தாந்திரிக விஷயங்களை தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஆரம்பத்தில் எதுவுமே பலன் தராது. ஏன்னா அந்த வைப்ரேஷன்கள் உருவாகி ஒன்று கூட கூட தான் அதனுடைய பலன்களை நாம் அனுபவிக்க முடியும். மந்திரங்களும் இதே மாதிரி தான். அப்போ இந்த விஷயங்களை தொடர்ந்து நம்பிக்கையோடு, இதை ஒரு கடமையாக செஞ்சு நினச்சி ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வம் பெருகும். அதில் எந்த விதமான மாற்றங்களுமே இல்லை. ஆரம்பத்தில் உங்களுக்கு பெருசாக மாற்றம் தெரியாது. ஆனால் போக போக இதனுடைய பலன்களை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.